வணக்கம் சொந்தங்களே. புதிசாக முளைத்திருக்கிறவர் இன்றைக்கு சொல்லி இருக்கின்றார், புலம்பெயர் தமிழர்கள் எல்லாம் ஒரு இளிச்ச வாய்கள், ஏமாளிகள், பலதை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டு வசனங்களையும் சொல்லியிருக்கிறார். இதுதான் மிகவும் ஒரு வேதனைப்படுத்துகின்ற ஒரு விடயமாக நான் கவனத்தில் எடுத்தது. நானும் ஒரு புலம்பெயர் தமிழன் என்ற ரீதியிலே உண்மையாக நாங்கள் இளிச்ச வாய்களா ஏமாளிகளா என்று பார்த்தோம் என்று சொன்னால் அவர் சொன்னதில் உண்மையும் இருக்கின்றது என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஏனென்று சொன்னால் புலம்பெயர் தமிழர்கள் செய்கின்ற ஒவ்வொரு பிழைகளாலும் அந்த பிழைகள் இன்றைக்கு எங்களுடைய தளத்திலே எவ்வளவு ஒரு இழிவான பெயரை புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலே கொண்டு வந்திருக்கின்றது என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். நாங்களாக ஆட்களை வளர்த்து விடுகிறோம். எஸ்கே கிருஷ்ணா என்ற ஒருவரை நாங்கள், நான் பணம் கொடுக்கவில்லை, பட் அதிகமானோர் பணம் அனுப்பி வளர்த்து விட்டு அவர் சிறை சென்ற விடயங்கள், மக்களை ஏமாத்தின விடயங்கள் எல்லாம் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கும் பணங்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் அந்த ராசன், பிரான்சில் இருந்து சென்ற ராசனுக்கு இன்றும் பணம் அனுப்பி கொண்டிருக்கிறவர்கள் இருக்கின்றார்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து. ஒன்று மட்டும் எனக்கு விளங்கவில்லை. இப்பொழுது அர்ச்சுனா உண்மையாக சாவகச்சேரி மக்கள் என்ன பாவம் செய்தார்களோ தெரியாது, இந்த மனுஷனை வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது மிகப்பெரிய பாவம். அதற்கு சாவகச்சேரி மக்களை குறை சொல்லி ஒரு பிரயோசனமும் இல்லை. அவர்கள் திருந்துவார்கள் என்று நினைக்கிறேன். அடுத்த முறை இவரைக்கு நல்ல பாடம் புகட்டுவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். எனவே அது ஒரு பக்கம் வருப்போம். நெடுகலும் அர்ச்சுனா அர்ச்சுனா என்று நாங்கள் அதை அவர் இப்பொழுது சொல்லுகின்றார், அர்ச்சுனா என்றது ஒரு பிராண்ட் என்று சொல்லி அதையே பெருமைப்படுத்துகின்ற அளவுக்கு வந்திருக்கின்றார். இதெல்லாம் யாரு இடம் கொடுத்தது? இந்த புலம்பெயர் தமிழர் தான் இடம் கொடுத்தது. வன்னி மைந்தன் என்ற ஒரு சைட்டை வைத்துக்கொண்டு அதிலே அதிலே அவரை புகழ்ச்சி பண்ணிய ஆட்கள் இன்றைக்கும் இருக்கின்றார்கள். அதிலே அவரை பெரிய லெவல் மட்டத்துக்கு கொண்டு போன, அதாவது அவர் இன்றைக்கு அர்ச்சனா என்றது ஒரு பிராண்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த புகழ்ச்சியை உருவாக்கினது இந்த புலம்பெயர் தமிழர் தமிழர் தமிழர். அந்த புலம்பெயர் தமிழரைத்தான் இன்றைக்கு ஏமாளிகள், சுத்துமாத்துக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள் என்றெல்லாம் கதை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் இருக்கின்றார். இன்றைக்கு நான் பார்த்தேன், ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். எனக்கும் சுகநிலை இருந்தபடியால் கணக்கு வீடியோக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இன்றைக்கு அங்கே கடற்துறை அமைச்சர் சொல்லியிருக்கின்றார், இவர் ஒரு மென்டல் என்று சொல்லி. அவர் தான் சொல்லவில்லை, பட் அவர் தான் தான் சொல்லுகிறார், ஆனால் மக்கள் சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகின்றார், ஒரு மென்டல் என்று சொல்லி. இப்படியான ஒரு மனிதர் புலம்பெயர் தமிழரை பற்றி சொல்லும் பொழுது, இனியாவது இந்த புலம்பெயர் சமுதாயம் திருந்துமா? இந்த புலம்பெயர் சமுதாயம் இனியாவது தங்களிடம் இருக்கிற பணத்தை தகுந்த முறையிலே தகுந்த வழிகள் மூலமாக அதை அதை புலம் பே அதாவது புலம்பெயர் தேசத்திலிருந்து அங்கே தளத்திற்கு கொண்டு போய் ஒரு உரிமை, அதாவது தேவைப்படுற இடத்திலே சேர்ப்பார்களா? சும்மா இருக்கிறவர்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து அவர்களை அங்கே தேவையில்லாத பிரச்சனைக்குள் இழுத்து விடுகிறீர்கள். இன்றைக்கு அர்ச்சுனா செய்கின்ற இந்த கோமாளித்தனமான வேலை இந்த யூரோப்பிலே வந்திருந்து, இது புலம்பெயர் தமிழர்களுடைய பணம், புலம்பெயர்களுடைய தமிழர்களுடைய பணம் தான் இவரை இவ்வளவு தூரம் பேச வைத்திருக்கின்றது. கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள், இனியாவது உருப்படியான ஒரு காரியத்தை செய்யுங்கள். ஏன்னா இன்றைக்கு எங்களுக்கு ஒரு தலைமை பீடம் இல்லை, எங்களை வழி நடத்துவதற்கு ஒரு தலைமை பீடம் இல்லை. தலைமை பீடம் இருந்தால் நிச்சயமாக சொல்லும், இவருக்குத்தான் கொடுங்கள், இவருக்கு கொடுக்காதீர்கள் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். அப்படியான ஒரு இடத்துல நாங்கள் இன்றைக்கு இல்லை. அந்த தலைமை பீடத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவர், ஒரு தலைவருக்குரிய அந்தஸ்து உள்ளவர் இன்றைக்கு எங்களுடைய சொசைட்டிக்குள்ளே இன்னும் வெளிவரவில்லை. இருக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை, ஆனால் யார் என்று தெரியவில்லை. ஆகவே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம், எப்படி செய்ய போகின்றோம் என்ப விடயத்திலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இப்படியான கோமாளிகள் இன்றைக்கு நிறைந்து போயிருக்கின்ற ஒரு சமுதாயமாகத்தான் இன்றைக்கு வடக்கு மாகாணம் என்றாலும் கிழக்கு மாகாணம் மாறிக்கொண்டிருக்கின்றது. அப்படி மாற்றுகின்ற வழியைத்தான் இலங்கை அரசாங்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றது. அதிலே இப்போ இருக்கின்ற ஜனாதிபதி கூட மிகவும் நல்லவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நல்லவர் அல்ல. அவர் செய்கின்ற தமிழின அழிப்பு என்பது ஒரு வித்தியாசமான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. என்னென்று சொன்னால், அதாவது அவர் செய்வது தமிழின அழிப்பில்லை, அதாவது இனி உங்கள் மனதிலே, தமிழர்கள் மனதிலே ஒரு சுயநிர்ணய உரிமை போராட்டத்தை நினைவுபடுத்தக்கூடாத அளவிற்கு வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது இன்றைக்கு நாங்கள் யூரோப்பில் எப்படி இருக்கின்றோம் என்று சொன்னால், காலையில் விடிய ஒழும்பினோன்னு வேலை, சாட்டர்டே சண்டே என்றால் ஃபுட்பால் மேட்ச், அப்படி விருப்பம் இல்லாத ஆட்கள் வேறு வேறு ஸ்போர்ட்ஸ்கள் இருக்குது. இதில் தான் நாங்கள் எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையை தான் இன்றைக்கு அவர் அங்கே கொண்டு வர எத்தனித்து கொண்டிருக்கின்றார்.
எவராவது ஒருவர் சிந்தித்திருப்பாரா, கிரிக்கெட் பிரதேச சர்வதேச விளையாட்டு மைதானத்தை கொண்டு போய் மண்டதீவிலே ஒரு கட்டுவார் என்று சொல்லி, மண்டதீவிலே உருவாக்குவார் என்று சொல்லி எவராவது ஒருவர் திங்க் பண்ணியிருப்பாரா? அன்பான சமுதாயமே, தமிழ் சமுதாயமே, சிந்தியுங்கள் என்ன நடக்கின்றது எங்களை சுற்றி என்று சொல்லி. இனிமேல் எங்களுடைய உரிமை போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க கூடாதென்ற வழிமுறைகளை இந்த அனுரகுமார திசநாயக்கா செய்து கொண்டிருக்கின்றார். அதுவும் திட்ட தெளிவாக நல்ல பிளா பிளானோடு அவருக்கு நல்ல பேக்ரவுண்ட் இருக்கின்றது, எஜுகேஷனல் பீப்புள் இருக்கிறாங்க, இதை என்ன மாதிரி செய்யணுமென்றதற்கு அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது இனி இலங்கை என்ற ஒரு நாட்டுக்குள் எந்த விதமான சுயநிர்ணய போராட்டத்தை கோருவதற்கு ஒருவருக்கும் உரிமை இல்லை, சிங்களம் தமிழ் முஸ்லீம்களுக்கு உரிமை இல்லை என்ற ஒரு வித்திய இதைத்தான் அவர் கொண்டு போய் கொண்டிருக்கின்றார். இது ஒரு தமிழர்களுக்கு ஒரு அடி, அதாவது பிரடியில் இப்படி தட்டி உன்னை இரு இரண்டு சொல்லி சொல்கிற அளவுக்குத்தான் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. கவனமாக இருங்கள். நாங்கள் <clears throat> ஒரு நாளும் எங்களுடைய சுயநிர்ணய போராட்டத்தை விடப்போவதில்லை, அதிலிருந்து விலகப் போவதும் இல்லை. பட் இருந்தாலும் அதை எப்படி கொண்டு போவதுன்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம்தான். இருந்து பார்ப்போம், ஆறா ஆறாவது முன்வரையினமோ என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம். நாங்கள் ரெடியாகத்தான் இருக்கின்றோம், பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி. நன்றி, வணக்கம்.